ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வளரும் ஒரு அற்புத மரத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தோட இலை, பூ, பழம், காய் எல்லாமே நமக்கு மருத்துவ பலன் தரும். அப்படிப்பட்ட வேப்ப மரம் நமக்கு இயற்கை தந்த ஒரு பெரிய பரிசுன்னு கூட சொல்லலாம். இந்த வேப்ப மர நிழலில் நின்றா கூட நமக்கு நோய் வராதுன்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னது வீணாகலைங்க, அது ரொம்பவே உண்மை. அப்படி இந்த வேப்ப மரத்து இலையில என்னெல்லாம் நன்மை இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேப்ப மரம் வெப்பமண்டல பகுதிகளில் சாதாரணமாக காணப்படுற ஒரு வகை மரம். இது வறட்சி தாங்கும் தன்மை கொண்டது, வேகமாக வளரக்கூடியது. வேப்ப மரத்தோட இலைகள் சிறு சிறு பச்சை இலைகளை கொண்டவை, கசப்பு சுவை கொண்டவை. வேப்ப இலைங்க ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல் பண்புகளை எதிர்த்து போராடும் தன்மை கொண்டது. வேப்ப இலையோட கசப்பான சுவை செரிமானத்திற்கு உதவும் என்சைம்களை தூண்டி இது மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளை சரி செய்யுது. வேப்ப இலையில உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோயிலிருந்து காக்கும். வேப்ப இலையின் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் பூண்டு மற்றும் முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகளை குறைக்க உதவுது. மேலும் வெப்பத்தால் ஏற்படும் தடிப்புகள் போன்ற குறைகளையும் குணமாக்கும். வேப்ப இலை மெல்வதால் ஈறுகள் மற்றும் பற்கள் பலப்படும், துர்நாற்றம் நீங்கி வாய் சுத்தமாக இருக்கும். இந்த வேப்பிலையை தமிழ் மக்கள் பாரம்பரியமாக பல்வேறு வடிவங்களில் பயன்படுத்தி வந்துட்டு இருந்திருக்காங்க. வேப்ப இலையை அரைத்து சாறெடுத்து தேன் கலந்து குடிப்பது வயிற்றுப்புண் மற்றும் இரத்த சோகை போன்றவற்றிற்கு மருந்தாக பயன்படுத்த. இந்த வேப்ப மரம் ஒரு கிருமி நாசினியாக இருக்குது. குடல் சுத்தமாக இருக்க இந்த வேப்ப இலையை சாப்பிட்றது ஒரு வழக்கமாக இருந்துகிட்ருக்கு. வேப்ப இலை அப்புறம் ஒரு பல் பூண்டு, சீரகம் ஆகியவை சேர்த்து அரைத்து 7 நாட்கள் சாப்பிட்டு 8வது நாள் ஒரு செட்டு விளக்கெண்ணெய் சாப்பிட்டோன்னா குடலை சுத்தமாக வச்சுக்கலாம். நீரிழிவு நோய்க்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. வேப்பிலையில் ஆன்டி பாக்டீரியா, ஆன்டிவைரஸ் நோய்களை விலக்கி தடுக்க உதவுது. தோல் நோய்க்கு ஒரு சிறந்த மருந்தாக வேப்பிலை உள்ளது. வேப்பிலை மற்றும் மஞ்சள் அரைத்து தோல் நோயில் தடவினா தோல் நோய் மறையும். நாள்பட்ட புண் போன்ற நோய்களுக்கு வேப்பிலை கஷாயத்தினை கொண்டு புண்ணை கழுவினால் அது சீக்கிரம் சரியாகும். அம்மை கொப்பளத்திற்கு வேப்பிலை கஷாயத்தினை பயன்படுத்தி கழுவி வரலாம். இதன் மூலம் அம்மையில் ஏற்பட்டுள்ள வைரஸ் இன்ஃபெக்ஷனை தடுக்கும். சர்க்கரை நோய்க்கான புண்ணை கூட வேப்பிலை மற்றும் மஞ்சள் சேர்த்து பற்று போட்டால் சரியாகும். மிளகு வேப்பிலை சேர்த்து கொதிக்க வைத்து குடிக்க காய்ச்சல் சரியாகும். வேப்பம்பூவில் ரசம் செய்து சாப்பிடலாம். இது வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளியேற்றும்.
காய்ந்த வேப்பம்பூ இலைகளை புகையிடுவதன் மூலம் கொசு விரட்டியாக பயன்படுத்தலாம். நிலவேம்பு குடிநீர் டெங்கு, சிக்கன் குனியா போன்ற நோய்களுக்கு மிகச்சிறந்த கிருமி நாசினியாக உள்ளது. செடிகளில் பூச்சி விரட்டியாக கூட இந்த வேப்பிலையை பயன்படுத்தலாம். வேப்பம்பழம் வயிற்றில் உள்ள குடல் புழுக்களை நீக்க வல்லது. ஆகையால் வயிற்று புழுக்களை அழிக்க உண்ணலாம். வேப்ப மரத்தில் வேப்பம்பட்டை, இலை, பூ மற்றும் பழம் ஆகிய அனைத்துமே உடலுக்கு நன்மை தரக்கூடியது. இந்திய பாரம்பரியத்தில் ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி, ஹோமியோபதி அப்படின்னு எல்லாத்துலேயும் வேப்பிலையோட பயன்பாடு அதிகமாக இருந்துகிட்ருக்கு. இந்த வேப்ப இலை வைட்டமின் சி, கால்சியம், பாஸ்பரஸ் நிறைந்தது. நச்சு நீக்கும் சக்தி இதில் அதிகமாக இருக்குது. நோய்களை தடுக்க இயற்கை ஆன்டிபயாட்டிக். மாதம் ஒரு முறை வேப்பிலை நீர் குடிக்கும் வழக்கம் வைத்துக்கொள்வது ரொம்பவே சிறந்தது. வேப்பங்குச்சியை கொண்டு பற்களை தேய்த்தால் பல்வலி, ஈறு நோய் குறையும். வாய்க்குள் கிருமி வளர்ச்சி தடைபடும். வேப்பிலை கஷாயம் குடிப்பதால் இரத்த சர்க்கரை அளவு சமநிலைப்படுத்தலாம். ஆயுர்வேத பரிந்துரை. வேப்ப இலை பேஸ்ட் பயன்படுத்தினால் பொடுகு குறையும், முடி கொட்டுதல் தடைபடும், மாதவிடாய் கால புண்கள், தொற்று நோய் குறையும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிக அளவில் எடுத்தால் வயிற்று வலி, குமட்டல் ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் பெண்கள் தவிர்க்க வேண்டும். குழந்தைகளுக்கு அதிக அளவு கொடுத்தால் கல்லீரல் பாதிப்பு ஏற்படலாம். நீண்ட காலம் தொடர்ந்து எடுத்தால் இரத்த அழுத்தம் குறையலாம். நம்ம முன்னோர்கள் இந்த மரத்தை வீட்டு வாசல்லையே வளர்த்தது வீணில்லை. ஆனால் எதையும் அளவுக்கு அதிகமாக எடுத்தால் அது நஞ்சு தான். அதனால் வேப்பிலையின் நன்மையை சரியான அளவில் பயன்படுத்துவோம். இயற்கை மருத்துவம் நம் வாழ்வை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் பார்க்கலாம். பை.